சற்று முன் வெளியான தகவல். வங்கியில் பணம் போட்டு பல ஆண்டுகளாக பணம் எடுக்காதவர்கள் அறிய வேண்டிய முக்கியமான விஷயம். ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள ஒரு அதிரடியான தகவல். அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். வங்கிகளில் குவிந்து வரும் உரிமை கோரப்படாத டெபாசிட்டுகளை கணிசமாக குறைத்து டெபாசிட்டாரர்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக ரிசர்வ் வங்கி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் கணக்கு தொடங்கும் போது சமர்ப்பித்துள்ள வாரிசுதாரர் படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவர்களின் விவரங்களை, இமெயில் முகவரி, செல்போன் எண்களை கூடுதலாக சேர்க்கலாமா என வங்கிகள் ஆலோசனை வழங்குமாறு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. குறிப்பாக வங்கிகளில் பலர் பணம் போடுகிறார்கள். ஆனால் பலரது பணம் உரிமை கோரப்படாமல் வங்கி கணக்கிலேயே இருக்கிறது. வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் எந்த பரிவர்த்தனையும் செய்யாமல் 10 வருடங்களுக்கு மேல் இருக்கிறார்கள். இந்த 1000 கோடி பணம் அப்படியே வங்கி கணக்கில் கிடப்பில் உள்ளது. அதே நேரம் வங்கிகளில் அக்கவுண்ட் வைத்திருப்பவர்கள் 10 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் பரிவர்த்தனைகள் எதுவும் செய்யாமல் பயன்படுத்தவில்லை என்றால் அந்த கணக்கில் உள்ள பணம் ரிசர்வ் வங்கியின் டெபாசிட்டர் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதிக்கு தானாகவே மாற்றம் செய்யப்பட்டுவிடும். இவ்வாறு கிடைக்கும் நிதியை மக்களிடம் நிதி தொடர்பான விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்கும் கல்வி திட்டங்களுக்காகவும் ரிசர்வ் வங்கி பயன்படுத்தி வருகிறது. குறிப்பாக உரிமை கோரப்படாத செயல்படாத வங்கி கணக்குகளில் இருந்து கடந்த 2020 முதல் 2021ஆம் நிதியாண்டு ரூபாய் 4560 கோடி, 2021 முதல் 2022ஆம் ஆண்டு ரூபாய் 4562 கோடி, 2022 முதல் 2023ஆம் ஆண்டில் ரூபாய் 12,254 கோடி, 2023 முதல் 2024ஆம் ஆண்டு 11,794 கோடி, 2024 முதல் 2025ஆம் ஆண்டில் டிசம்பர் வரை 7,946 கோடி ரிசர்வ் வங்கியின் டெபாசிட்டர் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நிதிக்கு மாற்றப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் உரிமை கோராத செயல்படாத வங்கி கணக்குகளில் இருந்து குவியும் பணத்தின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. இப்படி வங்கிகளில் குவியும் உரிமை கோரப்படாத டெபாசிட்டுகளை கணிசமாக குறைத்து டெபாசிட்தாரர்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக ரிசர்வ் வங்கி அதிரடியான நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த வகையில் வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் கணக்கு தொடங்கும் போது சமர்ப்பித்துள்ள வாரிசுதாரர் படிவத்தில் குறிப்பிட்டுள்ளவர்களின் விவரங்களில் இமெயில் முகவரி, செல்போன் எண்களை கூடுதலாக சேர்க்கலாமா என்பது தொடர்பாக ஆலோசனைகளை வழங்குமாறு இந்தியா முழுவதும் உள்ள வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. தற்போது நிலையில் வங்கி சட்ட விதிகள் திருத்த மசோதாவின்படி வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் 4 பேரை அந்த கணக்குகளுக்கு வாரிசுதாரர்களாக வைத்துக் கொள்ள முடியும். உரிமை கோரப்படாத டெபாசிட்களை குறைக்க ரிசர்வ் வங்கி எடுக்கும் நடவடிக்கை பாராட்டுகிறது. வங்கி கணக்குதாரர்கள் முகவரி மாறி செல்லும் பட்சத்தில் அவர்களின் வாரிசுதாரர்களை கண்டுபிடிக்க உதவுவதற்காக இருக்கும் என்று வங்கி அதிகாரிகள் கூறுகிறார்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.